இன்றைக்கு இறைவனின் அருளால் நாம ஒரு சக்தி வாய்ந்த துஆ பற்றி பேச போறோம். இது அல்லாஹ்வின் அருளால் கஷ்டங்களை இலகுவாக்கும், பிரச்சனைகளை நீக்கும், மனதிற்கு அமைதி தரும் ஒரு ஆன்மீக வழிமுறைதான். நீங்க ஏதாவது கஷ்டத்துல இருக்கீங்களா அல்லது ஏதாவது பிரச்சனையில சிக்கி இருக்கீங்களா? அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வரணும், அல்லாஹ் உங்களுக்கு வழி திறக்கணும், உதவி செய்யணும் என்று நினைக்கீங்களா? இந்த துவாவை நிச்சயமாக ஓதி பாருங்க. அந்த துவா இதுதான். ஹாமீம் லா யுன்சரூன். இது ஒரு சின்ன துவா தான், ஆனா அதன் சக்தி மிகப்பெரியது. எப்படி ஓத வேண்டும்? முதலில் சலவாத் ஓதுங்கள். பிறகு இந்த துவாவை நாற்பத்து ஒன்று முறை ஓதுங்கள். முடிவிலும் மீண்டும் சலவாத் ஓதுங்கள். சிறப்பு என்னவென்றால் இதற்கு நேர கட்டுப்பாடு இல்லை. அதாவது பகல் இரவு எந்த நேரமாயினும் நீங்கள் இதை ஓதலாம். மனம் முழுவதும் நம்பிக்கையுடன், பணிவுடன், ஈமானுடன் இதை செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வின் கருணையால் ஒவ்வொரு கஷ்டமும் இலகுவாகும், பிரச்சனைகள் நீங்கும், துக்கங்கள் மகிழ்ச்சியாக மாறும். அல்லாஹ் தான் எப்போதும் நம்மோடு இருக்கிறான். அதனால் தான் இந்த துவாவை தினமும் ஓதிக்கொண்டே இருங்கள். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வின் அருளால் உங்கள் வாழ்வில் நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும்.